Good morning to all friends. இன்னைக்கு தர்ஷா ஷாப்பிங்ல ஒன் எயிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஒன் எயிட்டியில் button nighty, frock nighty, then வந்து two hundred frock nighty, two ten frock nighty, நாலு கேட்டகரி பார்க்க போறோம்ப்பா. ஒரு பீஸ் வந்து ஒன் எயிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? நீங்கள் ஒரு பீஸ் கூட உங்களுக்காக வாங்கிக்கலாம், பிசினஸ்க்காக கூட வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ரேட் தான் எல்லாருக்குமே காமன், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்டா. வாங்க வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா, நம்ம வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு ஃபைவ் ருபீஸ் லெஸ் பண்ணி கொடுப்பேன், ஓகேங்களா? வீடியோவில் சொல்றதே ஹோல்சேல் பிரைஸ் தான், அதுலேயே ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குடா. கண்டிப்பாக லைக் கொடுத்துட்டு பாருங்க. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க கலெக்ஷன் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒன் எயிட்டியில் உள்ள பட்டன் நைட்டி கலெக்ஷன் பார்க்க போறோம்ப்பா. பட்டன் வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய பட்டன் தான், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். டபுள் கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம்ப்பா. ஓகே, ஸ்லீவ் வந்து காலரோட கலர்லேயே பண்ணிப்போம்டா. அதாவது இதுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுற மாதிரி பாடியோட கலரில் கொடுத்துருப்போம். இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு நெக் வரை வந்திருக்கும், ஓகேங்களா? ஒரு பீஸ் வந்து நூற்றி எண்பதுடா. உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தென் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அது ப்ளூவாடா, இது வந்து க்ரீன் வித் பிங்க் கலர், ஓகேங்களா? ஒவ்வொரு பீஸுமே செம்ம டிஃப்ரெண்ட்டாக செம்ம குவாலிட்டியாக இருக்கும்ப்பா. ப்ரீமியமான காட்டன் தான். ஒரு பீஸ் நூற்றி எண்பது. தென் வந்து டார்க் மிளகா red colour with green colour combination தான். செம்ம சாஃப்ட்டாக இருக்கும் மெட்டீரியல். டாட் டாட்டா வச்ச டிசைன்ஸ் வந்திருக்கும், ஓகேங்களா? இதோட உல்டா பீஸ் வந்து இது ஒன் எயிட் ருபீஸ். பாடியில் வந்து டார்க் க்ரீன் கலரில் காம்பினேஷன் வந்திருக்கும். இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிருப்போம், சரிங்களாடா? செம்ம ப்ரீமியமாக இருக்கும். உங்களுக்கு போடையில சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். நல்ல பட்டர்ஃப்ளை லுக் கிடைக்கும்டா அந்த நைட்டியில், ஓகேங்களா? செம்ம குவாலிட்டியாக இருக்கும். தென் ஒன் எயிட்டியில் உள்ள ஃப்ராக் நைட்டி பார்க்க போறப்ப இதோட ஃபுல் வியூ பார்த்துடலாம் ஒரு நிமிஷம். ஒன் எயிட்டி ஃப்ராக் நைட்டியோட ஓப்பன் வியூ இப்படி தாண்டா இருக்கும். அதாவது நடுவில் ஒரு டாட் வரும். இந்த கலரில் நமக்கு கோட்டும் ஸ்லீவும் வரும், ஓகேங்களா? இது ஃப்ராக் கட்டிங்காக இது மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிப்போம். சூப்பராக இருக்கும். ப்ரீமியமான காட்டன், ஓகேங்களா? ஒரு பீஸ் நூற்றி எண்பது கொடுக்குறோம். Chest size forty six inches இருக்கும். ஹைட் வந்து சிக்ஸ்டி இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும், ஓகேங்களாடா? இது மாதிரி பைப்பிங் வச்சு தான் ஸ்டிச் பண்ணிருப்போம். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஸ்லீவ் வந்து எயிட் இன்ச்சஸ் இருக்கும்டா. ஆம் ஆம் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் இருக்கும். நல்லாவே சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு செம்ம ஃபிட்டாக இருக்கும்டா. ஓகே, வாங்க கலர்ஸ் பார்த்துடலாம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்புறம் பிங்க் பார்த்தோம்லடா, இதில் peach colour with black colour இருக்குது. தென் வந்து பிளாக் வித் ஸ்கை ப்ளூல உள்ள காம்பினேஷன் தான். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு கோட்ல இருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டியிருப்பாங்க, ஓகேவா? அந்த கோட்டோட கலரில் ஸ்லீவ் வந்துடும். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். எல்லாத்துலேயுமே சேம் இதே மாதிரி தான்டா இருக்கும். ப்ரீமியமாக இருக்கும். ஒரு பீஸ் வந்து நூற்றி எண்பது, ஓகேங்களாடா? இது வந்து பிளாக் வித் பீச் கலர், செம்ம ப்ரீமியமாக இருக்கும். ஸ்லீவ்ஸ் பார்த்துக்கோங்க. செம்ம குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். நூற்றி எண்பது கொடுக்குறோம். தென் வந்து இது வந்து பிளாக் கிடையாது, கரும்பச்ச colour with orange colour combination, ஓகேங்களா? லைட் ஆரஞ்சு கலர். ஸ்லீவ் பார்த்துக்கோங்க, இந்த டாட்டோட கலரில் வரும். சூப்பராக இருக்கும்டா குவாலிட்டி. ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய டிசைன். ஒவ்வொரு பீஸுமே அவ்வளோ ப்ரீமியமாக அவ்வளோ யூனிக்காக தான் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம வந்து வேறு வேறு டிசைன்ஸில் தான்ப்பா நைட்டிஸ், ஃப்ராக் nightys இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஓகேங்களா? இது வந்து அதே இதோட உல்டாடா, ஆரஞ்சு வித் கரும்பச்ச கலர், ஓகேங்களா? தென் வந்து navy blue with pink. First பார்த்தோம்ல பிங்க், அதோட உல்டா கலர் தான்டா இது. நேவி ப்ளூ வித் பிங்க், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து ஸ்கை ப்ளூ வித் பிளாக்டா, செம்ம ப்ரீமியமாக இருக்கும். இதில் பாருங்க, ஃப்ராக்கோட இது எவ்வளோ நீட்டாக தெரியுதுன்னு. ஃப்ளீட்ஸ் செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பீஸ் நூற்றி எண்பது, சரிங்களா? இது இதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட்ல பார்க்க போகிறோம்டா. டூ ஹண்ட்ரட்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஃப்ராக்ல ஜிப் இருக்குப்பா, ஓகேங்களா? ஜிப்பில் ஃப்ளீட்ஸ் வச்சு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணிப்போம். இந்த ஒரு பீஸ் தான்டா இருக்குது ஜிப்பில். ஓகே, டோட்டலி சாரி, ஒரு பீஸ் தான் இருக்குது ஜிப் ஃப்ராக்ல. இது வந்து பேனல் ஒர்க்கு, ஸ்லீவ் வந்து பாடியோட கலரில் வந்துடும். செம்ம சூப்பர் குவாலிட்டி, டபுள் கலர் இருக்கும், ஓகேங்களாடா? சிங்கிள் கலரே கிடையாது, டபுள் கலர் இருக்கும். செம்ம திக்கான கிளாத். ஒரு பீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேவாடா? இதுக்கப்புறம் எல்லாமே டூ ஹண்ட்ரட்ல உள்ள நைட்டி. லாஸ்ட் மட்டும் டூ டென்ல வரும்டா. இதுவுமே செம்ம ப்ரீமியமாக இருக்கும். ரொம்ப கனமான கிளாத்தாக இருக்கும்டா, ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். லைட் கலர்ஸ் எல்லாமே செம்ம குவாலிட்டியாக இருக்கும். அதாவது அந்த ஹார்ட்டோட கலரில் நமக்கு ஸ்லீவ் வந்துருக்கும், ஓகேங்களா? வாங்க ஃபுல் வியூ பார்த்துட்டு வந்துடலாம்.
டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ராக் நைட்டியோட ஃபுல் வியூ இப்படி தாண்டா இருக்கும். ஹார்ட்டோட கலரில் கோட் வித் ஸ்லீவோட அட்டாச்மெண்ட் வந்துரும். ஃப்ளீட்ஸ் எல்லாமே செம்ம தாராளமாக இருக்குப்பா. சூப்பர் குவாலிட்டி, செம்ம கனமான கிளாத், மொத்தமாக இருக்கும். கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. பியூர் காட்டன் ஓகேங்களா? மிக்சடு கிடையாதுடா, பியூர் காட்டன் தான். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியமான காட்டன் தான். ஒரு பீஸ் இரநூறுபா இதில் ஓகேங்களா? வாங்க கலர்ஸ் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பீச் கலர் பார்த்தோம்லடா. இது வந்து ஆனியன் பிங்க் வித் நல்ல வயலட் கலர் காம்பினேஷன் ஓகேங்களாடா? செம்ம குவாலிட்டியாக இருக்கும். Super premium. தென் வந்து royal blue colour, royal blue colour with dark blue மாதிரி ஒரு பிளாக் ஷேடில் உள்ள கலர்டா. ஸ்லீவ் பார்த்துக்கோங்க, ஸ்ட்ரைப்ஸோட வரக்கூடிய டிசைனு. இதில் ஃப்ராக்கோட கட்டிங் பார்த்துக்கோங்க. செம்ம ப்ரீமியமாக இருக்கும், செம்ம குவாலிட்டியாகவும் இருக்கும்டா. கிளாத்து செம்ம சாஃப்ட்டாக இருக்கும் ஓகேங்களா? தென் வந்து ஆரஞ்ச் கனகாமர கலர் சொல்லுவோம்லடா, அதில் வந்து பிளாக் கலர் அட்டாச்மெண்ட்டோட வந்திருக்கும். சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமாக இருக்கும்டா கிளாத் ஓகேங்களா? ஒரு பீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம் ஓகேவாடா? சூப்பர் குவாலிட்டி. உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. தென் வந்து light peach colour with maroon colour combination ஓகேவாடா? டார்க் மெரூன், இது ரெட்டிஷ் மெரூன் கலர் சொல்லுவோம், அந்த இதில் இருக்கக்கூடிய கலர். பைப்பிங் வந்து இந்த கலரில் பண்ணிருக்கோம்டா. இப்போ பார்க்குறது டூ டென்ல உள்ள கிளாத்டா. இது வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்கும். அப்படி பட்டு துணி மாதிரி இருக்கும்டா இந்த கிளாத் பார்க்கவே செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ளீட்ஸ் எவ்வளோ நீட்டாக தெரியுதுன்னு பாருங்க. டூ டென் ருபீஸ் இந்த ஃப்ராக் ஓகேங்களா? ப்ரீமியமாக இருக்கும் குவாலிட்டி. பாடியோட கலரில் ஸ்லீவ் வந்து கோட் ஃபுல்லாமே இந்த கலரில், கவுன் கட்டிங் வந்து இந்த கலரில் இருக்கும்டா. ஹார்ட் வந்து பாடியோட கலரில் இருக்கும் ஓகேவா? இது ராயல் ப்ளூ கலர்டா. தென் வந்து ராமா கிரீனில் வந்து நேவி ப்ளூ ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய டிசைன். இதோட உல்டா பீஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. பாடியோட கலரில் நமக்கு ஸ்லீவ் வந்துருக்கும் ஓகேங்களா? மேலே உள்ளது வந்து கவுன் அட்டாச்மெண்ட் வந்து பிளைன் கலரில் கொடுத்துருப்போம். ஒரு பீஸ் இரநூத்தி பத்துடா. அதே இதில் இது உல்டாடா. கீழே வந்து மயில் தொகை மாதிரி டிசைனும் மேலே வந்து ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய டிசைனும் இருக்கும். நேவி ப்ளூ காம்பினேஷனில் சூப்பர் குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். ஒன் டென் ருபீஸ் ஒரு பீஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்ம சாஃப்டான pure cotton material. Final touch வந்து மெரூனில் இருக்குடா. Maroon with navy blue colour செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஸ்லீவ்ஸ் பாருங்க, பாடியோட கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ரீமியமான காட்டன் ஒரு பீஸ் நூற்று one ten two ten rupees ஓகேங்களா? வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you so much all.